இந்த கதையின் பெயர் பழக்கவழக்கங்களின் சக்தி, the power of habits. ஒரு காலத்தில் ஒரு குயவன் இருந்தான். அவனுக்கு நிறைய கழுதைகள் இருந்தன. அவன் அந்த கழுதைகள் அனைத்தையும் தினமும் காலையிலிருந்து மாலை வரை மண் கொண்டு வர அழைத்துச் சென்று பின்னர் மண்ணிலிருந்து பானைகளைச் செய்வான். திரும்பி வரும் வழியில் அவர் ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஓய்வெடுப்பார். அவர் எல்லா கழுதைகளையும் மரத்தின் தண்டில் கட்டிவிட்டு சிறிது நேரம் தூங்கச் செல்வார். ஒருநாள் அவன் திரும்பி வரும்போது வழக்கம்போல் தன் கழுதைகள் அனைத்தையும் மரத்தின் தண்டில் கட்ட விரும்பினான். ஆனால் அவன் ஒரு கழுதையைக் கட்ட ஒரு கயிற்றைத் தவறவிட்டதை உணர்ந்தான். அதனால் அவன் ஓய்வெடுக்கும்போது கழுதையை தன்னுடன் அழைத்துச் செல்ல முடிவு செய்தான். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக கழுதை மிகவும் சத்தமாகச் சத்தமிட்டதால் குயவனுக்கு அப்போது போதுமான தூக்கம் வரவில்லை. அப்போது அந்த வழியாக ஒரு கிராமவாசி சென்று கொண்டிருந்தார். குயவன் சிறிது ஓய்வெடுக்க முயற்சிப்பதை அவன் பார்த்தான். ஆனால் கழுதைகள் எழுப்பும் சத்தங்களால் அவரால் தூங்க முடியவில்லை. அதனால் அவன் அந்த இடத்திற்குச் சென்றான்.
தோழா, உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன். நீ அந்த கழுதையை வழக்கம் போல் மரத்தருகே அழைத்துச் சென்று கட்டுகிற மாதிரி நடிக்கவும். பின்னர் கழுதையின் கழுத்திலும் மரத்திலும் கயிறு போடுகிற மாதிரி செய்.
குயவன் கிராமவாசியை நம்பவில்லை. ஆனால் அதை முயற்சித்துப் பார்க்க நினைத்தான். அதனால் அவன் கழுதையை அதன் மரத்திற்கு அருகில் கொண்டு சென்று கழுதையின் கழுத்திலும் மரத்தின் தண்டிலும் ஒரு முடிச்சு போடுவது போல் நடித்தான். ஆச்சரியமாக அந்த கழுதை அங்கேயே நின்றுவிட்டது. அதன் பிறகு அவன் நிம்மதியாகத் தூங்க சென்றான். சிறிது நேரம் கழித்து அவர் விழித்தெழுந்து தன் கழுதைகள் அனைத்தையும் தன் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல விரும்பி தன் கழுதைகள் அனைத்தையும் அவிழ்த்து நடக்க ஆரம்பித்தார். ஆனால் திரும்பிப் பார்த்தபோது மரத்தில் கட்டியிருப்பது போல் நடித்த கழுதை அசையாமல் இருப்பதைக் கண்டு கழுதையிடம் சென்று அதை அந்த இடத்திலிருந்து எடுத்துச் செல்ல முயன்றார். ஆனால் கழுதை அசையவில்லை. தற்செயலாக தந்திரம் செய்த கிராமவாசி அங்கிருந்து கடந்து சென்று கொண்டிருந்தபோது குயவனின் போராட்டத்தைக் கண்டு அவனை நோக்கிச் சென்று சொன்னான்.
என் அன்பு நண்பரே, நீங்கள் கழுதையை கட்டுவது போல் நடித்தீர்கள். அது வேலை செய்தது போல நீங்கள் கழுதையை அவிழ்ப்பது போல் நடிக்க வேண்டியிருக்கும்.
அவ்வாறு செய்தால் மட்டுமே அந்த கழுதை அந்த இடத்தை விட்டு நகரும். இல்லையென்றால் அது நகராது.
அதனால் குயவன் மீண்டும் கழுதையை அவிழ்ப்பது போல் நடித்தார். அது ஒரு மந்திரம் போல வேலை செய்தது. கழுதை மற்ற எல்லா கழுதைகளுடன் மீண்டும் குயவனுடன் நடக்கத் தொடங்கியது. எனவே கதையின் நீதி: நாம் அனைவரும் நம் பழக்கங்களால் பிணைக்கப்பட்டுள்ளோம். எனவே நாம் மதிப்புமிக்க பழக்கங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு பழக்கமாக மாறியவுடன் அது உங்கள் குணத்தின் ஒரு பகுதியாக மாறும்.